மற்ற மாநிலங்களோடு ஒப்பிடுகையில தமிழகத்துல வந்து மின் கட்டணம் குறைவாகத்தான் இருக்குது அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் தொடர்ந்து முன்வைக்கிறாங்க.
அவர் எந்த மாநிலத்தில் ஒப்புறாரு எனக்கு தெரியல.
பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களே வந்து
அது நான் அந்த கணக்கெல்லாம் போல. என் மக்கள் இங்கே பாதிக்கப்படுறாங்க, அதுக்கு நீ வழி சொல்லு. நீ அங்க பண்றாங்க, சிங்கப்பூர்ல பண்றாங்க, மலேசியால பண்றாங்க, அங்க பண்றாங்கன்னா அதெல்லாம் கணக்கு பண்ண முடியாது.
சார், சட்டமன்ற கள்ளச்சாராயம் பண்ணா தொடர்ந்து இருந்தாலும் விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் தான் திமுக மாபெரும் பெரிய வெற்றி. அது எப்படி சார்? அது மக்கள்கிட்ட இன்னும் பெரிய.
அதான் நான் சொல்லிட்டேனே, திமுக விக்கிரவாண்டியில வெற்றி பெற்றது திமுக இல்ல, திமுக கொடுத்த பணத்தால் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக கொள்கையாலேயோ திமுக பிரச்சாரத்தாலேயோ வெற்றி பெறல, திமுக கொடுத்த பணத்தால் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அதனால அதெல்லாம் நீங்க வந்து ஒப்பீடு பண்ண முடியாது. இன்னொன்னு, இப்போ சமீபத்தில் சட்டமன்றத்தில் கள்ளச்சாராயம் அதை விற்றால் கடுமையான நடவடிக்கைகள், அதாவது 10 ஆண்டுகள் சிறை தண்டனை, அப்புறம் ஆயுள் தண்டனை, 10 லட்சம் ரூபாய் அபராதம் என்றெல்லாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப கள்ள சாராயம்னா என்ன? கள்ள சந்தையில விற்கின்ற சாராயம். தமிழ்நாட்டில் 4800 மதுக்கடைகள் இருக்கு டாஸ்மாக் கடையில. ஆனால் 20,000க்கு மேற்பட்ட சந்து கடைகள் இருக்கிறது. இந்த சந்து கடையில விற்கிறவன் கள்ள சாராயம் தான் விற்கிறான். அப்போ சந்து கடையில விற்கிற கள்ள சாராயம் விற்கிறவன் அதுவும் அவனுக்கு மேல இந்த சட்டம் பாயணும். சந்து கடையில யார் யாரு சாராயத்தை விற்கிறாங்களோ அவங்க மேல இந்த கடுமையான சட்டம், ஆயுள் தண்டனை கொடுக்கணும், 10 லட்சம் அபராதம் கொடுத்தோம். ஒரு 10 பேரை பிடிங்க, எவனும் விற்க மாட்டான். அதான் பாரே இவங்க தான் நடத்துறாங்க.